கோயில் கட்டுவதற்காகவே பிறப்பு எடுத்து வந்த கோச்செங்க சோழன் கட்டிய 70 மாடக் கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயிலில் சிவபெருமான் மட்டுமல்லாமல் திருமாலும் தன் மனைவியரோடு நமக்கு காட்சி அளிப்பது சிறப்பாகும். மயிலாடுதுறை மாவட்டம் ஆடுதுறையிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வைகல் என்னும் ஊரில்தான் இந்த வைகல்நாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் திருமால் வழிபட்ட விசுவநாதர் கோயில் மற்றும் பிரம்மன் வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஆகிய திருக்கோயில்களும் அமைந்துள்ளன. ஒரே ஊரில் 3 சிவாலயங்களை நம்மால் தரிசிக்க முடியும். திருமால் தன் விருப்பத்திற்கு மாறாக பூமாதேவியை திருமணம் செய்ததால் மகாலட்சுமி கோபமுற்று தற்போது நாம் பார்க்கும் இந்த வைகல்நாதர் கோயிலுக்கு வந்து தவம் புரிந்ததாகவும் திருமாலும் பூமாதேவியும் அவரை தேடி இங்கு வந்ததாகவும் தலவரலாறு கூறுகிறது. ஆகையால் இக்கோயிலில் பெருமாளுக்கு தனி சன்னதி உள்ளது. இந்த கோயில் மாடக்கோயில் வகையை சேர்ந்தது. 63 நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கண்ண சோழன் அவர்களால் கட்டப்பட்ட கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். ஒரு காலத்தில் மிகவும் சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த கோயில் தற்போது நல்ல நிலையில் அழகாக காட்சியளிக்கிறது. தேவாரம் பாடல் பெற்ற மிக பழமையான இந்த கோயிலில் மூலவராக வைகல் நாதர் என்னும் செண்பகாரண்யேசுவரரும் அம்மனாக வைகலாம்பிகையும் உள்ளனர். கோனேரி ராஜபுரம் நடராஜர் கோயிலுக்கு வரும் பக்தர்களும் இங்கு வந்து வழிபட்டு செல்லலாம்.